தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். ஆதி அப்போஸ்தலர்களின் தீர்க்கதரிசனங்கள் என்ற தலைப்பில் முதல் பாகத்தில் மூன்றாவதாக அந்திக்கிறிஸ்துவின் அடையாளங்கள் காணப்படும் என்று ஆண்டவராகிய இயேசு கடைசி கால அடையாளத்துக்கு 2000 ஆண்டுகளுக்கு முன்பே சொன்னார். மத்தேயு 24 அதிகாரத்தில் 15 பார்க்கும்போது, மேலும் பாழாக்குகிற அருவருப்பை குறித்து தானியேல் தீர்க்க தரிசனம் சொல்லியிருக்கிறானே, வாசிக்கிறவன் சிந்திக்க கடவன். நீங்கள் அதை பரிசுத்த ஸ்தலத்திலே காணும்போது நீங்கள் அதை அடையாளமாக தெரிஞ்சுக்கங்கன்னு சொல்லி மத்தேயு 24:15 அந்திக்கிறிஸ்துவுக்கு அடையாளமாக சொன்னார். ஆகவே தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு அந்திக்கிறிஸ்து வெளிப்படுறதுக்கு எல்லா ஆயத்தங்களும் எல்லா காரியங்களும் இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்கு. எப்படின்னா, சாலமோன் கட்டின ஆலயம் சோறு ஒன்று தான் இருக்குது ஜெருசலேமில். அது பக்கத்தில் மசூதி ஒன்று, ஏற்கனவே உள்ள முஸ்லீம் மசூதி ஒன்று கட்டியிருக்காங்க. அங்கேயும் தொழுகை நடக்குது. அதை அகற்றி தேவாலயம் கட்டுவதற்கு யூதர்கள் ரொம்ப தீவிரமாக இருக்காங்க. 1990ல் அடிக்கல் நாட்டப்பட்டு தேவாலயம் கட்டுவதற்கு யூதர்கள் விரும்பி, அதனால் உண்டான தகராறில் யுத்தமாகி அங்கே சண்டையாகி பெரிய பிரச்சனையாகி அது அதோடு நின்றுச்சு அது. ஆகவே மோசமான ஒரு காலம்தான் இன்னைக்கு உள்ள காலம். இப்போ அந்த இஸ்ரேல் காசா போர் முடிவுக்கு வந்திருக்கு. இந்த காலகட்டத்தில் அமெரிக்க ஆதரவோடு, ஐநா சபை ஆதரவோடு, உலக நாடுகளின் ஆதரவோடு அந்திக்கிறிஸ்து என்ற ஒருவன் எழும்புவான். அவன் யூதனாக இருப்பான். யூதனாக இருந்தால் தான் யூதர்கள் ஏற்றுக்குருவாங்க. அவன் எழும்பி இஸ்ரேல் ஜனங்களுக்கு ஆதரவாக அங்கே உள்ள மசூதியை அகற்றி இஸ்ரேல் மக்களுக்கு தேவாலயம் கட்டி கொடுப்பான். தேவாலயம் கட்டி கொடுத்து அவங்களுக்கு மெசியாவாக தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டு அவங்களோட 7 வருஷம் உடன்படிக்கை பண்ணுவான். யூதர்களும் அவனோட உடன்படிக்கை மெஸ்ஸியா என்று பண்ணுவாங்க.
அதாவது நான் பிதாவின் நாமத்தினாலே வந்திருந்தும் நீங்கள் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை, வேறொருவன் தன் சுய நாமத்தினாலே வந்தால் அவனைத்தான் நீங்கள் ஏற்றுக்குருவீங்கன்னு சொல்லி இயேசு அன்னைக்கே அந்தி கிறிஸ்துவை பற்றி யூதர்கள் மத்தியிலே பிரசங்கம் பண்ணார். அந்த அடிப்படையில் சகல யூதர்களும் அந்த அந்தி கிறிஸ்துவை மெசியா என்று நம்பி அவனோடு கூட உடன்படிக்கை பண்ணுவாங்க. இயேசு சொல்லும்போது தானியேலுடைய தீர்க்க தரிசனத்தை அங்கே ஒப்பிட்டு சொல்கிறத கவனிங்க. தானியேல் 8ஆம் அதிகாரத்தில் 23-25 வரை அந்த தீர்க்க தரிசனம் இருக்கிறது. தானியேல் 9:27 அந்த தீர்க்க தரிசனம் இருக்கிறது. இதை சுட்டி காட்டித்தான் ஆண்டவராகிய இயேசு மத்தேயு 24:15 பாலாக்கு அருவருப்பு கேட்டின் மகனாகிய பாவ மனுஷன் வெளிப்பட்டு பரிசுத்த ஸ்தலத்தில் நிற்க நீங்கள் காணும்போது அந்த அடையாளத்தை புரிஞ்சுக்குங்கன்னு சொன்னார். பரிசுத்த ஸ்தலம் என்பது உலக பிரகாரமாக ஜெருசலேம் தான். அந்த ஜெருசலேமில் உள்ள தேவாலயத்தில் அவன் கட்டி பாதி நாட்கள் முடிந்த உடனே பலியும் காணிக்கையும் ஒழிய பண்ணுவான். தன்னையே தேவன் என்று காண்பிப்பான். தன்னைத்தான் கடவுளாக மக்கள் மத்தியில் அறிமுகம் செய்து எல்லாரும் என்னை வணங்குங்கன்னு சொல்லுவாங்க. உலகம் முழுவதும் அதுக்கு எசைஞ்சு போகும். அவன் சர்வாதிகாரமாக இருப்பதுனால, கொடூரமான ஆட்சியாக தந்திரக்காரனாக இருக்கிறதுனால உலக நாடுகள் முழுவதும் அவனுக்கு அடி பணிஞ்சு போயிடுவாங்க. அதுதான் 666 என்ற முத்திரையை அவன் தரிக்க கட்டளையிடுவான். அந்த 3 6 என்பது முதலாவது மனித படைக்கப்பட்ட நாள் 6, அவனுடைய உயரம் 6, அவனுடைய அறிவு 6, மனிதனுடைய இலக்கமாக இருக்கிறது என்று 666 பற்றி வெளிப்படுத்தல் 13:18 அங்கே தெளிவாக போட்டிருக்கிறது. அந்த முத்திரைக்கு அடையாளம் தான் இன்றைக்கி நம்ம ஆதார் கார்டு, பேன் கார்டு. இன்னும் அடுத்து வரும்போது இப்போ காசுவே புழங்காமல் அதை நம்பரை பார்த்தே காசு பரிமாறிக்கொள்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் காலம் போகும்போது நம்ம கையில் பணமே இருக்காது, காசே இருக்காது. எல்லாமே பண்டமாத்தம் காலத்தில் நடந்தது மாதிரி தான், ஷேர் மார்க்கெட்டிங் மாதிரி தான் வருமே தவிர நம்ம கையில் பணம் வச்சுக்கிட்டு யாராவது வந்து இது பண்ண முடியாது. அதுபோல் எல்லா கார்டுகளும் எல்லா ஆவணங்களும் ஜிப்பில் ஏற்றி உடம்புல செலுத்துவாங்க.
கைரேகை வைக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி உடம்புல செலுத்துவாங்க. இதெல்லாம் கடைசி காலத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள். இன்றைக்கு அது நடந்துக்கிட்டு இருக்குது வெளிநாடுகளில். ஏறக்குறைய இப்போ நம்ம இந்தியாவுக்கும் வந்தாச்சு. இவைகளெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது அந்தி கிறிஸ்து அந்த பாலாக்கு அருவருப்பு போல செட்டைகளோடு அவன் பரிசுத்த நகரத்தில் இருக்கிறதை காணும்போது இதெல்லாம் நடக்கும்னு சொன்னார். இன்றைக்கி நம்ம செய்தித்தாளில் பார்க்குறோம், டிவியில் நிகழ்ச்சியில் செய்தியில் பார்க்குறோம், கேட்குறோம். கம்ப்யூட்டர் இன்றைக்கி பெருகி விட்டது. அப்போ ரோபா மனிதனாக ஆக்கப்பட்டு உலகம் முழுவதும் மனிதர்களுடைய எண்ணிக்கையை வேலையை குறைச்சி ரோபாக்களை பயன்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க. இப்போவும் ரோபாக்கள் பந்து விளையாடுது, கிரிக்கெட் விளையாடுது, சண்டை போடுது, பணிவிட வீட்டு பணிவிடைகள் எல்லாமே தெரியுது. நம்ம சொன்னால் புரிஞ்சு நம்மக்கிட்ட பேசக்கூடிய அளவில் அதுக்கு விசேஷ வகையில் ஞானம் பெருத்து இன்றைக்கி அந்த அளவில் இருக்குது. புருஷனே இல்லாமல் கம்ப்யூட்டரே புருஷனுடைய விந்தை எடுத்து 10 மாதம் குழந்தைய உற்பத்தி ஆகி வெளியே அந்த குழந்தைய உயிரோடு விடக்கூடிய அளவுலெல்லாம் ஜப்பான், சீனா நாடுகள் இப்போ முன்னேறி கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இவைகள் முழுவதும் கடைசி காலத்துக்குரிய எச்சரிப்பு, இயேசு சொன்ன அடையாளங்கள். இவைகளெல்லாம் நீங்கள் காணும்போதுன்னு சொல்கிறார். அன்னைக்கே சொல்லிட்டார். இன்றைக்கி நம்ம காண்கிறோம், இன்றைக்கி பார்க்குறோம். 2 பேருடைய உடலை உலகமெல்லாம் பார்ப்பாங்கன்னு சொல்லி வெளிப்படுத்தல் 11 அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த காலத்தில் அந்த புரிதல் கிடையாது. எப்படி 2 பேர் உடலை எல்லா நாடுகளும் எப்படி பார்க்க முடியும்னு தப்பாக நினச்சாங்க. இன்றைக்கி அப்படி சொல்ல முடியுமா? இன்றைக்கி ஒரு தேசத்தில் ஒரு மூலையில் ஒரு நடக்கிற நிகழ்ச்சி அடுத்த நாடுகளில் போய் அந்த மூலையில் பார்க்குறான். அதனால் கம்ப்யூட்டர் யுகம் இன்றைக்கி எவ்வளவோ பெருத்துருச்சு. இவைகளெல்லாம் இந்த கல்வி வளர்ச்சி, அறிவு பெருத்து போகும் என்று சொல்கிறதெல்லாம் அழிவுக்குரிய அடையாளம், உலகத்தின் முடிவுக்குரிய அடையாளங்கள். இயேசு சொன்ன காரியங்கள்லாம் நடக்காமல் போகாது. அவைகள்லாம் நடந்து வர்றதுனால தேவ பிள்ளைகள் இவைகள்லாம் பார்க்கும்போது மண்ணாசை, பொன்னாசை, பொருளாசை வெறுத்து, உலக ஆசையை வெறுத்து, இவைகளெல்லாம் மாயைன்று நினைத்து ஆண்டவராக இயேசுவின் வருகைக்கு நம்ம குடும்பத்தையும் நம்ம வீட்டையும் ஆயத்தப்படுத்தணும். ரகசிய வருகைக்கு எடுத்துக்கொள்ளப்படுதலுக்கு தேவ பிள்ளைகள் உஷாராக இருக்கணும். அதுக்குரிய பிரசங்கியார்களை தேடணும். அப்படி பேசக்கூடிய நபர்களை அண்டிக் கொள்ளணும். ஆகவே உலக காரியங்களையே பேசி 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 மறுமைக்குரிய நியாயத்தீர்ப்பை பற்றிய வருகை பற்றிய ஒன்றும் சொல்லாமல் உங்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்கிற ஊழியர்களை கவனம் செலுத்தி அதை விட்டு விலகி நல்ல தேவ பிள்ளைகளை அடையாளம் கண்டு வருகைக்கு ஆயத்தப்படக்கூடிய அந்த கூட்டத்தில் நீங்கள் சேர்ந்து செயல்படுங்க. ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நன்றி, வணக்கம்.